உலகநாயகன் Kamal Haasan இன் மகளாகிய Shruti Haasan அவர்கள் இப்பொழுது காவல் நிலையத்துக்கு செல்ல வேண்டிய நிலையை ஏற்படுத்திவிட்டார் ஒரு வைத்தியர். நட்சத்திரங்கள் எப்பொழுதும் தொலைவில் இருந்தால்தான் அழகாக இருக்கும். அருகே வந்தால் அதன் வெப்பமும் வெளிச்சமும் பாதிப்பைத்தான் ஏற்படுத்தும். இப்போது வந்திருக்கும் சமூக வலைத்தளங்கள் இந்த நட்சத்திரங்களை ரசிகர்களுக்கு மிகவும் அருகாமையில் கொண்டு வந்து விட்டுவிட்டது. இரண்டு நட்சத்திரங்கள் ஒற்றுமையாக இருந்தாலும் அதன் ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களிலே போடும் சண்டையால் அந்த நட்சத்திரங்களுக்கும் பிரச்சனையும் தலைவலியும் வருகின்றது. ஆனால் Shruti Haasan உக்கு வந்திருக்கும் பிரச்சனையோ வித்தியாசமான பிரச்சனை. ட்விட்டர் தளத்திலே Shruti Haasan இடம் ஒரு வைத்தியர் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்ததாகவும் Shruti Haasan பலமுறை எச்சரித்தும் அந்த வைத்தியரின் தொல்லை தாங்க முடியாமல் இப்பொழுது சைபர் கிரைமிடம் புகார் செய்திருக்கின்றாராம் Shruti Haasan. ஏற்கனவே தந்தை Kamal Haasan இன் மனக்கவலை, அவரின் உடலில் ஏற்பட்ட விபத்து காயம், பிரேமம் பட ரீமேக்கை கலாய்க்கும் ரசிகர்களுக்கான பதில் என்று பல தலைவலிகளில் இருக்கும் Shruti Haasan இந்த தலைவலியையும் சேர்த்து தாங்கிக் கொண்டிருக்கின்றார். சுவாரஸ்யமான Tamil Cinema செய்திகளை கேட்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.